வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் tamil சித்தர்கள் வரிசையில் சிறப்பிடத்திற்குரியவராக அறியப்படுகிற சிவவாக்கியார் எழுதியிருக்கிற இரண்டு பாடல்களை பார்க்க இருக்கிறோம். நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணென்று சொல்லு மந்திரமேதடா, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில், சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ என்பது அப்பாடல். நமது வீட்டிலே அம்மா இருக்கிறார்கள், அவர்கள் சமைக்கிறார்கள். ஒரு மண்பானையிலே சட்டி இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுவோம். அதில் முதல் நாளில் சாம்பார் வைக்கிறார், அடுத்த நாளில் காரக்குழம்பு வைக்கிறார், அடுத்த நாளில் கீரை பொரியல் செய்கிறார், அதற்கு அடுத்த நாளில் கூட்டு வைக்கிறார். இரு இவ்வாறு வெவ்வேறு உணவுப் பொருட்களை சமைத்தாலும் கூட அந்த உணவுப் பொருட்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றன என்பதை அந்த மண்பானை சட்டி உணர முடிவதில்லை என்பது கடைசி இரண்டு வரிகளின் பொருள் ஆகும். சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ. இதனால் நம் உடலுக்குள்ளேயே இறைவன் இருக்கிறான். அவனை நாம் அங்கே தேடாமல் சிலைகளில் வடித்து வைத்துவிட்டு அதை சுற்றி மந்திரங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதில் ஏதாவது பயன் இருக்கிறதா என்பது இப்பாடலின் கேள்வியாகும். சிவவாக்கியார் எழுப்பியிருக்கிற இந்த கேள்வியை பராசக்தி என்கிற திரைப்படத்தின் வழியாக தமிழகத்தின் பட்டி தொட்டிகள் வரையிலே அந்த திரைப்பட குழுவினர் கொண்டு சேர்த்திருக்கிறார்கள். அடுத்த பாடல் சொற்பொருள் பின்வரு நிலை அணியிலே சிவவாக்கியார் விளையாடி இருக்கிற பாடல் என்று சொல்லலாம். ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறைந்த கோடியே என்பது ஒரு பாடல். நமது உடலிலே இருக்கிற உடலிலே இருக்கிற இறைவனை அறிந்து கொள்ளாமல் நாம் வெளியிலே தேடி தேடி அலைந்து இறந்து போய் கொண்டிருக்கிறோமாம். அப்படிப்பட்டவர்கள் கோடி கோடி என்று சிவவாக்கியார் சொல்கிறார். வெளியிலே மனிதநேயத்திற்கு உரிய செய்திகளை தேடுகிற நாம் நம் உடலுக்குள்ளேயே இருக்கிற மனிதனை குறித்து சிந்திப்பதில்லை என்பது சிவவாக்கியாரின் கவலை ஆகும். எனவே வெளியிலே இருக்கிற மனிதர்களுக்கும் உயிரினங்களுக்கும் நாம் நன்றியை செலுத்துகிற போது, அன்பை காட்டுகிற போது, நம் உடலுக்குள்ளேயும் ஒரு மனிதன் இருக்கிறான். அவனும் அன்பு செலுத்தப்பட வேண்டியவன். அவனுக்கு நேரா நேரத்திற்கு உணவு வழங்குவதும் உடல் நல பாதுகாப்பை பார்த்து கொள்ளுவதும் மதுவையும் புகையையும் தராமல் இருக்க வேண்டியதும் கூட மனிதநேயத்தின் அடிப்படை. இறைவன் அங்கே இருக்கிறான் இல்லை என்கிற கேள்விகளை தாண்டி உடலை ஓம்புவோம், சிவவாக்கியாரின் வழி நிற்போம். நன்றி, வணக்கம்.